அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் வேலைவாய்ப்புகள் சம்பந்தமாக வெளிவரக்கூடிய ஒவ்வொரு அறிவிப்புகளையும் நம்ம வீடியோவாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். இந்த மாதிரிலாம் வேலைவாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எல்லாருக்கும் போய் சேரணும் தகவல் அப்படின்னு. அதில் பார்த்தீங்க அப்படின்னா, வேலைவாய்ப்புகள் சம்பந்தமாக வெளிவரக்கூடிய கவர்மெண்ட் ஆர்டர்னு சொல்லக்கூடிய ஜிஓவை நம்ம அப்லோட் பண்ணுறோம். அதில் பதினாறாம் தேதி வெளியான ஒரு ஜிஓ தான். அதாவது இந்த ஜிஓ நம்பர் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று. இந்த ஜிஓ வந்து பப்ளிஷ் பண்ண டிபார்ட்மெண்ட் யாருன்னா ஹியூமன் ரிசோர்ஸ் மேனேஜ்மெண்ட் டிபார்ட்மெண்ட், ஓகேங்களா? அவங்க வெளியிட்ட இந்த ஜிஓவில் உள்ள சுருக்கம் என்ன அப்படின்னா, Tamil Nadu Secretariat Service estimate of vacancy for the post of Assistant Section Officer in the departments of sec secretariat other than Law and Finance, including Planning, Development and Special Initiatives department for the year twenty twenty five twenty twenty six, ஓகேங்களா? ஸோ எஸ்டிமேட்டட் வேக்கன்சி, எவ்வளோ வேக்கன்சி இருக்குது? அதாவது ஏஎஸ்ஓன்னு சொல்லக்கூடிய தலைமைச் செயலகத்தில் பணிபுரியக்கூடிய உதவி உதவி பிரிவு சொல்லுவாங்க, உதவி பிரிவு அலுவலர்னு சொல்லுவாங்க, அலுவலர். அதில் பார்த்தீங்க அப்படின்னா செக்ரட்டரியேட்டில் லா அண்டு ஃபினான்ஸு, அதாவது including Planning, Development and Special Initiative டிபார்ட்மெண்ட்டில், ஓகேங்களா? இந்த இருபத்தஞ்சி இருபத்தி ஆறில் எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதை வந்து இந்த estimate of vacancy A S O வந்து ப்ரமோஷனில் வந்து ஒன் நைன்ட்டி ஃபைவ் வேக்கன்சியும், டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்டில் இருபத்தி ரெண்டு வேக்கன்சியும், ட்ரான்ஸ்ஃபர் மூலமாக இருபத்தி ரெண்டு வேக்கன்சி இருக்குங்கிறாங்க. தோராய தோராய காலி பணியிடம் estimate estimate of vacancy for the post of A S O in the department of secretariat other than Law and Finance, including Planning, Development and and Special Initiative departments in the Tamil Nadu Secretariat Service of the for the year twenty twenty five twenty twenty six. செக்ரட்டரியேட்டில் ப்ரமோஷனில் பார்த்தீங்கன்னா ஒன் நைன்ட்டி ஃபைவ் மூ அந்த ப்ரமோஷனில் போகக்கூடிய வேக்கண்ட்டு ஒன் நைன்ட்டி ஃபைவும், டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் மூலமாக டுவெண்ட்டி டூ வேக்கன்சியும், ட்ரான்ஸ்ஃபர் மூலமாக டுவெண்ட்டி டூ வேக்கன்சி வந்து இதெல்லாம் வந்து வேக்கன்சி ஆகிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. நமக்கு தெரிய வேண்டியது என்ன அப்படின்னா, செக்ரட்டரியேட்டில் ஒர்க் பண்ணுறவங்க அங்கேயே தான் இருப்பாங்க. அவங்க வேலை ட்ரான்ஸ்ஃபர்லாம் என்னது, மேக்ஸிமம் செக்ரட்டரியேட்டில் உள்ளவங்க அங்கேயே தான் இருப்பாங்க. அவங்களுக்குன்னு தனி சங்கங்கள்லாம் இருக்குது. இப்போ நீங்கள் வருவாய்த்துறையில் ஒர்க் பண்ணிங்கன்னா அங்கே சங்கங்கள் இருக்குது இல்லைங்களா? ஆனால் செக்ரட்டரியேட்டில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு தனி சங்கம், அங்கே உள்ளவங்களுக்கு வந்து இந்த இதெல்லாம் ஹெச்ஆர்ஏ இதெல்லாம் மாறும்.
அவங்களுடைய இது வந்து நான் சென்னையில் வரனால சென்னையில் உள்ள அந்த ஹெச்ஆர்ஏ இதை அவங்களுடைய எல்லாமே வந்து அதெல்லாம் மாறும் உங்களுக்கு. ஸோ செக்ரட்டரியேட்டில் இவ்வளோ பணியிடங்கள் இருக்குது. இந்த பணியிடம் குரூப் ஒன்றில் வருமா, குரூப் டூ வருமானா குரூப் டூவில் வரும். குரூப் டூ இன்டர்வியூ போஸ்ட்டில் இந்த ஏஎஸ்ஓ போஸ்ட் வந்து வரும். ஓகேங்களா? ஸோ அப்போ குரூப் டூவில் இந்த வேக்கன்சியெல்லாம் வந்து இந்த வேக்கன்சிலாம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. நம்ம பார்க்கக்கூடியது ரெக்ரூட்மெண்ட் தான் முக்கியம். டேரக்ட் ரெக்ரூட்மெண்ட்டில் இருபத்தி ரெண்டு வேக்கன்சி வந்து காலியாக இருக்குது அப்படின்னு ஒரு தகவலை வந்து அவங்க வந்து நமக்கு இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. ஸோ இந்த டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி சிக்ஸுக்கு இந்த ஆண்டுலேருந்து இந்த வரக்கூடிய இயரில் வந்து இவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படின்னு இன்ஃபார்ம் பண்ணுறாங்க நம்மளுடைய கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாட்டில் உள்ள ஹியூமன் ரிசோர்ஸ் மேனேஜ்மெண்ட் டிபார்ட்மெண்ட். இந்த ஹெச்ஆர் சொல்லுவாங்க இல்லைங்களா, ஹெச்ஆர் இவங்க தான் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் எவ்வளோ வேக்கன்சி, புதிய போஸ்ட் க்ரியேட் பண்ணுறது, இந்த வே ஒரு ஒரு போஸ்ட்டு வந்து ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு தேவையா அப்படின்னு உருவாக்குறது எல்லாமே இந்த ஹியூமன் ரிசோர்ஸ் டிபார்ட்மெண்ட் தான். ஸோ இவங்க வெளியிட்ட இந்த க ஜிஓ படி பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படின்னு நமக்கு இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. For the year of twenty twenty five twenty twenty six is fixed as follows. ஓகேங்களா? ஸோ இது வந்து இந்த வேக்கன்சி வந்து குரூப் டூவில் வந்து ஆடாக வாய்ப்பு இருக்குது. அந்த டேரக்ட் ரெக்ரூட்மெண்ட் போஸ்ட் வந்து ப்ரமோஷனில் வரக்கூடியது, ட்ரான்ஸ்ஃபரில் வரக்கூடிய ஆடாகாது. டேரக்ட் ரெக்ரூட்மெண்ட்டில் உள்ளது மட்டும்தான் எக்ஸாமில் ஆடாகும். ஓகேங்களா? இதுதான் நம்மளுடைய இந்த இந்த வெளி இந்த ஜிஓவுடைய இது. ஸோ டுவெண்ட்டி டூ வேக்கன்சி அதிகமாகுது. ஒரு வேக்கன்சி ஒரு போஸ்ட்டில், அதாவது வேக்கன்சி அதிகமானால் தான் அந்த எக்ஸாம் எக்ஸாம் எழுதக்கூடியவங்களுக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வேக்கன்சி இன்க்ரீஸ் ஆக ஆக தான் எக்ஸாம் எழுத எக்ஸாம் அட்டன் பண்ணுறவங்களுக்கும் ஒரு நல்ல இதாக இருக்கும். ஓகேங்களா? அதனால் இந்த இருபத்தி ரெண்டு வேக்கன்சிங்கிறது ஒரு நல்ல ஒரு இன்னும் அது அதிகமான வேக்கன்சி அவங்க ஃபில்லப் பண்ணணுங்க தான் நம்மளுடைய ஆசை. வெயிட் பண்ணி பார்ப்போம். Thank you.